சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்திருக்கக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு 2025. இந்த தேர்விற்கு பேப்பர் 1ஆக இருக்கட்டும், பேப்பர் 2ஆக இருக்கட்டும், ஸோ இது ரெண்டுக்கும் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியல் ப்ளஸ் அதை ஃபாலோ பண்ணி 40,000 வினாக்களை உள்ளடக்கிய வினா வங்கி, அதே மாதிரி test page, previous year questions எல்லாமே நம்ம அவைலபிளாக வச்சுருக்கிறோம், ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் எப்படி பயன்படுத்தணும், இதற்கான சாம்பிள், அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த TNTETயில் மொத்தம் கேட்கக்கூடிய வினாக்கள் 150 வினாக்கள். இந்த 150 வினாக்களில் 82 வினாக்களை நம்ம சரியாக எழுதினாலே போதும், நம்ம அடுத்து வரக்கூடிய நியமன தேர்விற்கு தயாராகலாம் என்பதை அடிப்படையாக கொண்டு அதற்கான ஸ்ட்ராட்டஜி நம்ம உருவாக்கியிருக்கோம். ஏன்னா சுபைக்குழுவினுடைய நோக்கம் என்பது படிக்க வேண்டிய பகுதி என்ன, அதை தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த கான்செப்டில் தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொரு பகுதியுமே உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இதற்கு தேவையான 82 மதிப்பெண் பெறுவதற்கு 4th ஸ்டாண்டர்டில் இருந்து 12th standard வரைக்கும் லெசன் வைஸாக ஒன் லைன் பாயிண்ட் பை பாயிண்டாக ஒன் லைனில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மெட்டீரியலானது கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி லெசன் வைஸாக கொஸ்டின் ஆன்சர் கிரியேட் பண்ணியிருக்கோம். 40,000 வினாக்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஸ்பெஷல் ஆஃபரில் 500 ரூபாய் டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த 500 ரூபா மட்டும் போதுமா? ஆனால் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து நீங்கள் என்ன செய்யணும், அதை படிச்சுட்டு ஒரு தேர்வு எழுதணும். அந்த தேர்வுக்கு நீங்கள் காத்துட்டு இருக்கக்கூடாது. சுபைக்குழுவில் மெட்டீரியல் வாங்கியிருக்கீங்க, படிக்கிறீங்க, அதோடு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணாமல் விடக்கூடாது. உங்களை இறுதி வரை ஃபாலோ பண்ணி உங்களுக்கான வெற்றியை உறுதி செய்யணும் என்பதை அடிப்படையாக கொண்டு 135 தேர்வுகளினுடைய 15,000 வினாக்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சரோட PDF ஃப்ரீயாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிறீங்க, அதற்கான டெஸ்ட்டுக்கான கொஷின் கொடுத்துரும், அதை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வீட்டில் இருந்தே ஃபாலோ பண்ணலாம். வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை, எங்கேயும் போக வேண்டியதில்லை. அந்த அளவிற்கு அருமையான ஒரு பேஜஸ் ஆனது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த டெட் எக்ஸாமிற்கு கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து இந்த ஆஃபர் எப்போ நம்ம கொடுக்குறோம்னா இன்றிலிருந்து ஆகஸ்ட் 20 வரைக்கும். ஏன்னா ஆகஸ்ட் 20க்கு மேலே சுபிக்குழுவினுடைய டெஸ்ட் பேஜ், ஸ்டடி மெட்டீரியல் ஒவ்வொன்று இண்டிவிஜுவலாக நம்ம ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆஃபரில் ஆகஸ்ட் 20 வரைக்கும். ஏன்னா இண்டிபெண்ட் டே ஆகஸ்ட் 15 தான். அங்கிட்டு ஒரு 5 நாள் உங்களுக்கு கொடுத்து நம்ம என்ன செய்யறோம், ஆகஸ்ட் 20 வரைக்கும் மட்டும் இந்த சலுகை நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ நீங்கள் கையேடு வேணும்னா ஆகஸ்ட் 20க்குள்ளே நீங்கள் வாங்குற பட்சத்தில் 4150 ரூபாய் ஆஃபரில். வினா வங்கி வேணுனாலும் ஆஃபரில் 4150 ரூபாய். ஸோ நீங்கள் நேரடியாக சுபி குழுவினுடைய அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது கொரியர் மூலமும் பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறையானது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் மெட்டீரியல் தனியாக கொடுக்குறோம், கொஷின் பேங்க் தனி, ஆஃபரில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதனுடைய சாம்பிள் எப்படி இருக்குது? ஸோ அதற்கு முன்பாக வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் 1ஆக இருக்கட்டும், பேப்பர் 2வாக இருக்கட்டும். ஸோ பேப்பர் 1 சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு 16 தொகுதிகளானது உங்களுக்கு பேப்பர் 1க்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 18 புக்ஸு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அதே இது 40,000 வினா விடைகள் எடுத்துக்கிற போது 16 தொகுதியாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதே இது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா 3 புத்தகம், பேப்பர் 1க்கு 1, பேப்பர் 2 சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் ஒரு புத்தகம், சோசியல் சயின்ஸ் ஒரு புத்தகம்னு 3 புத்தகங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இதனுடைய சாம்பிள், அதே மாதிரி இதை ஆன்லைன் பர்ச்சேஸ், இதற்கான டிஸ்கவுண்ட்டு, ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம என்ன செஞ்சிடலாம், பார்த்துடலாம். நம்முடைய சுபைக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸில் தான் இதற்கான ப்ராசஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே ஹோம் பேஜஸ் ஸ்டோர் ஒரு பேஜ் இருக்கும். அந்த ஸ்டோரை கிளிக் பண்ணிங்கன்னா முதல் பகுதியாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டெட் எக்ஸாமிற்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இதை கிளிக் பண்ணுற பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷன்ட்டு இந்த மெட்டீரியல் குறித்த தகவல்கள் எல்லாமே இதில் ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்போம். ஸோ அப்படியே நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். பேப்பர் 1ஐ பொறுத்த வரைக்கும், சரிங்களா, பேப்பர் 1ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் 1க்கு 16 புக்ஸ் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணுறோம். ஸோ இந்த 16 புக்ஸில் தமிழில் எடுத்துக்கிற பட்சத்தில் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10th standard வரைக்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். 4 புத்தகமானது தமிழில் இருக்கும். ஸோ இந்த 4ல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 6th 8th வரைக்கும், இன்னி ஒன்று 9th 10th, இன்னி ஒன்று இலக்கணத்திற்கு என்று தனி புத்தகம், மொழி திறன் பயிற்சிக்கு என்று தனி புத்தகம்னு 4 புத்தகங்களானது உங்களுக்கு கொடுக்குறோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 3 புத்தகம், மேக்ஸுக்கு ஒரு புக்கு, சயின்ஸுக்கு 3 புத்தகம், சோசியல் சயின்ஸுக்கு 4 புத்தகம், சைக்காலஜிக்கு ஒரு புக்குன்னு 16 புத்தகங்களானது உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், அந்த பேப்பர் 1க்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதே இது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் 2 நீங்கள் எடுத்துக்கிற பட்சத்தில் பேப்பர் 2ல் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் 2க்கு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 5 புத்தகங்களானது கொடுக்குறோம். ஸோ இந்த 5 புத்தகத்தில் உங்களுக்கு அதே பேட்டர்ன் தான். 6th 8th வரைக்கும் ஒரு புக்கு, 9th 10th ஒரு புத்தகம் நம்ம கொடுக்குறோம், 11th 12th ஒரு புத்தகம். ஸோ இதே 3 புத்தகம். இலக்கணத்திற்கு என்று ஒரு தனியாக ஒரு புக்கு இலக்கணத்திற்கு என்று நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி மொழித்திறன் பயிற்சிக்கு என்று தனியாக ஒரு புத்தகமானது மொழித்திறன் பயிற்சிக்கு கொடுக்குறோம். ஸோ டோட்டலாக தமிழில் 5 தொகுதிகளானது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அதே இது இங்கிலீஷை எடுத்துக்கிற பட்சத்தில் 4 தொகுதி, மேத்தமெட்டிக்ஸில் டாபிக் வைஸாக உங்களுக்கு கிரியேட் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், 2 தொகுதி, சயின்ஸில் 6 தொகுதி, அதாவது 12th வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம். சோசியல் சயின்ஸில் 8 தொகுதி, உளவியல்ல ஒரு தொகுதின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம் ப்ரொவைட் பண்ணுறோம். இதே இது 40,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின்ஸ் பேங்க் வினா வங்கி நீங்கள் எடுத்துக்கிற பட்சத்தில் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 தொகுதிகளானது 2 புக்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஆங்கிலத்திற்கு 4, கணிதத்திற்கு 2, சயின்ஸுக்கு 9 தொகுதி, சரிங்களா? 9th book 9 தொகுதி நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். சோசியலுக்கும் அதே மாதிரி 9 புக்கு, சைக்காலஜிக்கு 3 தொகுதிகள், சைக்காலஜிக்கு 3 தொகுதி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் 2 தொகுதி நம்ம கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வினா வங்கிக்கான ப்ராசஸ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்றீங்க, இதற்கான ஜிஎஸ்டி சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும். ஜிஎஸ்டி நீங்கள் ஆன்லைனில் உங்களுக்கு ஜிஎஸ்டியோட பில்லும் நம்ம என்ன செஞ்சிடறோம் உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ அப்படிங்கிற இந்த புத்தகத்தினுடைய ரேட்டு 4650 ரூபாய். ஸோ டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ 500 ரூபா போச்சுன்னா 4150 ரூபாய். இது கூகுள் பே, ஃபோன்பேல நீங்கள் வாங்கிக்கிறக்கூடிய ப்ராசஸ். இதே இது இந்த ஆப்ஸில் வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு 4650. ஸோ இதற்கான ஜிஎஸ்டி சேர்த்து பார்க்கும் பொழுது 4900 ரூபாய் வந்துடும். உங்களுக்கு ஆஃபர் 500 ரூபாய் போச்சுன்னா மீதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறோம், 4400 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான கோர்ஸ் முடியக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20 நம்ம கொடுத்துருக்கோம். 20ல் அந்த கோர்ஸ் முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நீங்கள் இந்த ஆஃபரை என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ நம்மளுடைய சாம்பிளை பார்க்கணும். சாம்பிள் பார்க்கணுங்கும் பொழுது இந்த டிஸ்கிரிப்ஷனை யூஸ் பண்ணிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டரானது உங்களுக்கு நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஃபோல்டராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபோல்டர் பாருங்கள், பேப்பர் 1க்கான ஸ்டடி மெட்டீரியல்.
செகண்ட் ஃபோல்டர் பேப்பர் 2க்கான சயின்ஸ் மேக்ஸ் ஸ்டடி மெட்டீரியல், அடுத்து சோசியலுக்கான ஸ்டடி மெட்டீரியல், அடுத்து டெட் எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். நீங்கள் பேப்பர் 1 வாங்கினாலும் இதே ரேட்டு தான், பேப்பர் 2 வாங்கினாலும் இதே ரேட்டு தான். ஸோ அந்த ரேட்டு ஒரே ரேட்டு தான் நம்ம வச்சுருக்கிறோம். ஸோ அதில் பாருங்கள், பேப்பர் 1க்கான ஸ்டடி மெட்டீரியல் 2 எல்லாத்தையுமே நீங்கள் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பேப்பர் 2 சோசியலை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோம்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் இங்கிலீஷ், அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, ஸோ சைக்காலஜி, ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சாம்பிள் ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், சாம்பிள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சாம்பிளை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் 6th to 10th இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டென்ட்டு எல்லாமே நம்ம என்ன செஞ்சுருப்போம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ 6த்துலேருந்து 12th வரைக்கும் நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான தகவல் நம்ம பண்ணியிருக்கோம் ஆங்கிறதையும் நம்ம என்ன செஞ்சுருப்போம், தேர்வில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள், ஸோ எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நம்ம ப்ரொவைட் பண்ணி ஸோ அந்த புத்தகத்தினுடைய தகவலாக இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கானது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா 11th and 12th. So 11th and 12th தமிழுக்கான மெட்டீரியலை நீங்கள் பார்க்கின்ற பட்சத்தில் ஸோ பாயிண்ட் பை பாயிண்டாக நீங்கள் படிக்கக்கூடிய அளவிற்கு அனைத்து தகவல்களுமே இதில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றுமே நம்ம ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரியை பார்க்கின்ற பட்சத்தில் ஹிஸ்ட்ரியை ஓப்பன் பண்ணுறோம். ஸோ ஓப்பன் பண்ணோம்னா உங்களுக்கு இதை எந்த புக்கில் நான் கொடுத்துருக்குறேன், ஸோ 6த்துலேருந்து 8th வரைக்கும் இருக்கக்கூடியது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பாடம் இருக்குது அந்த பொருளடக்கம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பொருளடக்கத்தில் போக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஹிஸ்ட்ரியை தொகுத்துருக்கோம். ஸோ இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த சாம்பிளில் இது வந்து பார்த்தீங்கன்னா சோசியலுக்கான ஸ்டடி மெட்டீரியலாக இருக்குது. அதே மாதிரி சயின்ஸுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் மேத்தமெட்டிக்ஸுக்கு நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். ஏன் மேக்ஸுக்கு நம்ம கொடுக்கலைன்னா அதனுடைய எம்பி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் பொழுது இதில் சாம்பிளில் நிற்காது. அதே மாதிரி சயின்ஸில் 11th and 12th நம்ம கொடுத்துருக்க மாட்டோம், அதுவுமே அந்த எம்பி ப்ராப்ளத்தில். ஸோ அது ரெண்டும் நம்ம புக்காக உங்களுக்கு கொடுக்கும்போது கொடுத்துருவோம். மற்றதுக்கு நீங்கள் சாம்பிள் பார்த்துக்கலாம். ஸோ இதே ப்ராசஸ் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கும் போதும் சரி, கூகுள் பே, ஃபோன்பேயில் வாங்கும்போதும் சரி, சாம்பிளை பாருங்கள். ஆன்லைன் தேவைங்கிற பட்சத்தில் ஜிஎஸ்டியில் வாங்கிக்கலாம், இல்லை கூகுள் பே, ஃபோன்பேயில் வாங்கிக்கலாம். ஸோ இது வாங்கின பிறகு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம என்ன செஞ்சிடும், தேர்வுக்கான கொஷின் பிடிஎஃப் கொடுத்துரும். ஆகஸ்ட் 20 வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் வெற்றி பெறுவது என்பது எளிது. ஏன்னா நம்முடைய சுபிக்குழுவினுடைய ஸ்ட்ராட்டஜியே வந்து பார்த்திங்கன்னா கடந்த முறை 2022 டெட் எக்ஸாம் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ் பேஸ்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் ஆனது நடந்துச்சு. 150 ஆசிரியர்கள் வந்து பார்த்து பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே இது பண்ணி அடுத்து அவங்களுக்குன்னு நம்ம என்ன செஞ்சோம், UGTRB யில் ஃப்ரீ கோர்ஸ், அந்த ஃப்ரீ கோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 150 ஆசிரியர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்து பண்ணோம். அப்போ அந்த ஆசிரியர்களுடைய வெற்றிக்கு நம்ம என்ன பிளான் பண்ணி கொடுத்தோமோ அதே பிளான் தான் இங்கேயும். இன்னியும் நம்ம எடுக்கக்கூடிய தகவலையும் இதில் ஆட் பண்ணி கொடுப்போம். ஸோ உங்களுக்கான பயிற்சியும் இருக்குங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே சாம்பிள் பாருங்க, தேவைங்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. 2025 82 மதிப்பெண் என்பது உங்களை தேடி வரக்கூடியது. அதற்கு சுபிக்குழுவானது முழு உத்தரவாதம் கொடுக்கிறோம். இது போன்ற தகவலை தொடர்ந்து பெற்று அரசு பணியில் இணையும் வரை சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.